இப்போ திருநெல்வேலி கால் குழம்பு எங்க அத்தை சூப்பரா செய்வாங்க. அதை செஞ்சு காட்ட போறாங்க, பார்க்கலாமா? ஓகே அத்தை சொல்லுங்க.
காலை க்ளீன் பண்ணி நல்லா 3-4 வாட்டி அலசணும். அப்போ தான் அந்த கவுச்சி வாடை வராது.
ம்
க்ளீன் பண்ணி கடையிலேயே க்ளீன் பண்ணி வெட்டி கொண்டு வந்துடணும்.
ம்
அதை இப்போ ஒரு வாட்டி தான் கழுவிருக்கேன், இன்னும் 2 வாட்டி கழுவணும். அப்போ தான் அந்த கறி வாடை வந்து கருகுன வாடை தெரியாது. நல்லா க்ளீன் பண்ணிட்டு இதுக்கு நாமளே க்ளீன் பண்ணால் அதை விட நல்லாயிருக்கும். ஆட்டு காலை வாங்கிட்டு வந்து நாமளே க்ளீன் பண்ணால் ரொம்ப சுத்தமாக நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் குழம்பு. இது நம்ம நேரம் பத்தலைங்கிறதுனால வாங்கிட்டு வந்தோம். அன்றைக்கி வந்து நல்லா க்ளீன் பண்ணணும். அதை க்ளீன் பண்ணால் தான் அந்த கவுச்சி இல்லாமல் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். 3 வாட்டி க்ளீன் பண்ணியாச்சு. நல்லா சுத்தமாயிட்டா பார்க்குறதுக்கு
ம் ஆ
சுத்தமாக வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, குக்கரில் சேர்த்து தண்ணி ரொம்பவும் வைக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவும் கம்மியாக விடக்கூடாது, லெக்கில் பிடிச்சிரும்.
ம்
ரொம்ப வச்சா அந்த குக்கரில் மேலே அந்த வெயிட் போடும்போது மேலே எல்லாம் வடியும். அதனால் கரெக்டாக வச்சுக்கணும்.
எவ்வளோ கிளாஸ் தண்ணி ஊற்றணும்?
இதை நம்ம இதோட அளவு தான் அதை முங்குற மாதிரி.
ம் ஓ, அந்த கால் முங்குற அளவுக்கு இருந்தால் போதும் தண்ணி.
ஆமாம், அந்த மாதிரி.
ஓகே.
உடனே மசால் தூளும்
ம்
குழம்பு பொடி நான் எல்லாமே ஒன்றா தான் போட்டு பிரித்து வச்சுருப்பேன். எல்லாமே சேர்ந்துருக்கோம், மஞ்சள் தூள்லேருந்து எல்லாம்.
இது நீங்கள் அரைச்ச பொடிங்களா?
ஆமாம், நான் அரைச்ச பொடி.
சரி, அப்போ இந்த பொடி எப்படி செய்யணும் அதுக்கு ஒரு வீடியோ எனக்கு சொல்லிக் கொடுங்க.
ஆமாம், அது சொல்கிறேன்.
ஓகே,
நான் கொஞ்சம் பொடி எடுத்துட்டு வரேன், பத்தாது, அந்த பொடி எடுத்துட்டு வரேன்.
இதுதான் கால், தெரியுதுங்களா? எங்கள் அத்தை பொடி எடுத்துக்க போயிருக்காங்க,
பொடி
வந்துட்டாங்க.
சொத்தாது.
ம்
அதனால் கரெக்டாக, அதாவது நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ, இதுக்கு ஏற்கனவே கொஞ்சம் காரம் அதிகம் போட்டால் தான் அது எலும்புலாம் நல்லா வெந்து நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்
அதனால் அதையும் போட்டு உப்பும் அதோட சேர்த்துக்கணும்.
ஓகே.
உரப்பு எல்லாம் வச்சு குறைஞ்சது ஒரு 10 விசிலாவது வைக்கணும்.
ம். ஓ.
10 விசிலாவது வைக்கணும். ஆனால் அதுலேயே வேகாது ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சமயம்.
ம்.
அதை திறந்து பார்த்துட்டு மறுபடியும் ஒரு வாட்டி வச்சுக்க வேண்டியதுதான்.
ம்.
இப்போ உப்பு இருக்குது, உரப்பு இருக்குது. இனி குக்கரை மூடி வச்சிடணும்.
அவ்வளோதானா? அவ்வளோதான், கறி குழம்பு ரெடியா?
ஆமாம், அதுக்கு ஆமாம், அதுக்கப்புறம் தான் குழம்பே வைக்க ஆரம்பிக்கிறது.
ஆ.
கத்திரிக்காய் போடணும்ல.
ஓ, ஏன் இப்படியே வச்சு உப்பு போட்டு மசாலா போட்டாச்சுல, கறி குழம்பு ரெடி தானே?
ஆமாம், ரெடினா அதுக்கு மசாலா சேர்க்கணும்ல, அது கூட கத்திரிக்காய் போடணும்.
ஓ, சரி சரி. ம்.
இது கூட கால் குழம்புக்கு வந்து கத்திரிக்காய் போடணும். கத்திரிக்காய் தான், ஏன்னா அதில் வந்து கொலஸ்ட்ரால் இதில் அதிகம் இருக்கும்.
ம்.
அந்த கத்திரிக்காய் தான் அந்த கொலஸ்ட்ராலை எடுக்கும். அதுக்காக தான் கத்திரிக்காய் போட்டு இது வெந்ததுக்கு அப்புறம் தான் கத்திரிக்காய்.
ம்.
ஏன்னா இப்போவே கத்திரிக்காய் போட்டால் கத்திரிக்காய் வந்து குழஞ்சி போயிடும், குழஞ்சிரும்.
ஓ. ம்.
இது நல்லா வேக வச்ச பிறகு கத்திரிக்காய் போட்டு தேங்காய் இஞ்சி பூண்டு எல்லாம் போடணும்.
ம். ஓ.
இப்போ இதோட முடிஞ்சு போச்சு.
ம்.
இனி இது எடுத்ததுக்கு அப்புறம் அடுத்தது
இது எவ்வளோ நேரம் ஆகும் இது?
இது 10 விசில் வரணும்.
10 விசிலா? ஓகே.
ஆனால் 10 விசில் வரும். ஒவ்வொரு கறி வந்து வெந்திருக்காது.
ம்.
மறுபடியும் ஒரு வாட்டி வைக்க வேண்டிய சூழ்நிலை வரும்.
எப்படி வெந்திருக்குன்னு எப்படி தெரியும்?
அது திறந்து பார்க்கணும். திறந்து பார்த்து எடுத்து பார்த்தா வெந்திருக்கா வேகலையான்னு தெரியும்.
ம். ம்.
வெந்துருச்சுன்னா கத்திரிக்காய் தேங்காய் இஞ்சி பூண்டுலாம் போட்டு மறுபடியும் குழம்பு மறுபடியும் போட்டுறோம்.
ஓ சரி, இப்போ 10 நிமிஷம் கழிச்சு வரலாமா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஆ சரி.
ஓகே, நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம். இது கத்திரிக்காவா? இப்போ இது கத்திரிக்காவை நறுக்கிட்டேன், நான் தான் நறுக்கினேன்.
கத்திரிக்காய் ஆமாம்,
நீ எனக்கு என்ன ஒரு மனசாட்சி வேண்டாம்.
அது வீடியோலாம் அப்படி சொல்லக்கூடாது, இது ஒத்துமையா இருக்கிற ஃபேமிலி, சரியா? ம். அப்புறம் இப்படி அருவாலாம் காட்டாதீங்க, பயமா இருக்குது.
கத்திரிக்காய் நறுக்கியாச்சு.
ஆ. அப்புறம் கத்திரிக்காய் நறுக்கியாச்சு. அப்புறம் வேற என்ன? விசில் அடிச்சுக்கிட்டே இருக்கு. எத்தனை விசில் அது? கணக்கு தெரியலங்க. ம். கணக்கை விட்டாச்சு.
அடுத்து உன் கொண்டையை நடக்க வேண்டியது.
நம்ம வீட்டு குழம்பு தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆ சொல்லுங்க.
சாப்பிட்ற வச்சு சாப்பிடு.
சரி, இப்போ நான் வெங்காயத்தை எடுத்துட்டு வரணும். வெங்காயத்தை எடுத்து வந்து
சரி, இப்போ வெங்காயத்தை எடுத்துட்டு வராங்க. குக்கர் எத்தனை விசில்? நிறைய போயிட்டே இருக்கு.
அது போகிறேன்னா போனாக்கே உனக்கு யோகம்தான்.
அப்படியா?
ஆமாம், அது வெடிச்சிருந்தா அடுத்தால நம்பி வைக்க வேண்டாம்.
தப்பாரு வெடிச்சிடாது.
நல்லா வெடிக்க
சரி, தீபாவளி நினச்சிக்க வேண்டியதுதான் வெடிச்சா என்ன? ம். இது கேமரால காமிக்காதீங்க,
ஏன்
இப்போ அருவா ஃபேமிலி நினச்சிப்பாங்க. சரி, இப்போ ரெஸ்ட்ல இருக்கிறதுனால நம்ம வந்து டயட்ல இருக்கிறதுனால நான் பிஸ்கெட் சாப்பிட்றேன். என்னங்க?
உங்களுக்கும் நான் தரேன், நீங்களும் டயட்டில் தானே இருக்கீங்க. ம். அத்தை வரத்துக்குள்ளே சாப்பிடுங்க. ஏன்னா அத்தை வந்தால் திட்டுவாங்க.
க்ரீம் வச்சு சாப்பிடாதுன்னு சொல்லு. நான் வேறு பிஸ்கட் தரேன்.
திட்டுறதெல்லாம் நல்லா திட்டுங்க. ஆ.
வேறு பிஸ்கட் தரேன்டா, அதை சாப்பிடு.
ம். கேமரானா சிரிக்கிறாங்கப்பா.
க்ரீம் வச்சு சாப்பிடு.
சரி, அது கறி ரெடி ஆகிட்டோடனே விசில் வந்து ஒரு 5 3 ஆயிடுச்சு, கணக்கு தெரியல, அது நீங்களே கணக்கு வச்சுக்கோங்க. அத்தை இப்போ என்ன பண்ணுறீங்க?
சின்ன வெங்காயம் நறுக்கிறேன்.
சின்ன வெங்காயம் நறுக்கிறீங்களா? தெரியுதா? சரி, எவ்வளோ சின்ன வெங்காயம்?
ஒரு 100 கிராம் போதும்.
100 கிராம் போதுமா? ம்.
ஆமாம், தேங்காய் கூட அரைக்கும்போது
ம்.
ஒரு 50 கிராம்.
ஏன் பெரிய வெங்காயம் போடலாம்ல?
பெரிய வெங்காயம் டேஸ்ட்டு வேறு நல்லா இருக்காது.
ம்.
சின்ன வெங்காயம் தான் போடணும். அதுக்கப்புறம் தேங்காய் கூட என்னெல்லாம் வைக்கணும்னா அதை காமிக்கேன்.
சின்ன வெங்காயம் வந்து ம். ம்.
அது தேங்காய், அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம்,
ம்.
அதை அரைச்சி அதுக்கப்புறம் வெங்காயத்தை, இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் கடைசியாக ஒரு சுற்று சுற்றணும்.
ம். ம்.
சுற்றி வச்சுட்டு கத்திரிக்காய் அதுக்கு குழம்ப கூட்டும் போது சொல்லுது.
சரி, ஓகே.
ஆமாம், இதை எடுத்து ரெஸ்ட் வை.
இப்போ சின்ன வெங்காயம் நறுக்கிட்டீங்க. சின்ன வெங்காயம் தான் நிறைய போடணுமா? இது வதக்கறதுக்கு தான் இல்லை?
ஆமாம், அதாவது வதக்குறதுக்கு இல்லை, தேங்காய் கூட இதை கொஞ்சம் அரைச்சிட்டு வதக்குறது வந்து கடைசியாக தாளிக்கும் போது எண்ணெய்க்கு எவ்வளோ தகுந்த வெங்காயம் வேணுமோ அவ்வளோ.
ம். ம்.
இதுக்கு வந்து ரொம்ப எண்ணெய் வேண்டாம், ஏன்னா இது ஏற்கனவே எண்ணெயாக தான் இருக்கும்.
ம். ம்.
கொஞ்சமாக தாளிக்கும் போது வெங்காயம் போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு வெங்காயம் கொஞ்சம் ஜீரகம் வேணால் போட்டுக்கலாம், வாசனைக்கு.
ம். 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 ம்.
வாசனைக்கு ஜீரகம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை.
ஆனால் சின்ன வெங்காயத்தில் தான் நிறைய சத்து இருக்குது.
சின்ன வெங்காயம் தான் சத்து இருக்கே.
ம்.
இந்த கால் குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும்.
ஓ,
முதல்ல குழம்பே வாசமாக இருக்கும் சாப்பிட.
சரி, ஓகே. ஒரு அப்புறம் வந்து ஃபஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு வந்து பண்ணலாமா?
ஆ, பண்ணு.
ம், சொல்லுங்க.
தேங்காவை திருவி கையே படக்கூடாது, ஸ்பூன்ட்டை தான் எடுத்து வைக்கணும் ஒரு பாக்ஸில்.
இப்போ கைப்படுது.
இப்போ நம்ம உடனே யூஸ் பண்ணுறதால கை போட்டுக்கலாம். இப்போ யூஸ் பண்ணுறதால அதை பிரித்து வச்சுக்கலாம். அது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் பிரித்து ஸ்பூன்ட்டே எடுக்கணும்.
இதோ அந்த டப்பால வச்சிருக்கீங்களா? காமிங்க அந்த டப்பாவை.
இந்த டப்பாவில் வந்து பெருஞ்சீரகம்,
அது இல்லப்பா, தேங்காவை நான் அவ்வளோ அரைச்சேனே, தேங்காய் துருவனேனே.
தேங்காய் தேங்காய் ஆமாம், ஒரு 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 முறி தேங்காய்.
ம். நான் தான் துருவனேன்.
நீ தான் இதில் எடுத்து வச்சுருக்கேன்.
ம். சரி.
இப்போ இது கூட
ம்.
பெருஞ்சீரகம் அதையும் போட்டுக்கலாம். ஏன்னா இது சத்து பெருஞ்சீரகம்.
இவ்வளோண்டு தான் போட்டாங்க பெருஞ்சீரகம். என்ன மறுபடியும் போடுறீங்க?
இல்லை நீ இவ்வளோ இருந்தாக்கா போட்டு கொஞ்சம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் சின்ன சீரகம் அதே அளவு
ம். சின்ன சீரகம்.
போடணும். அதை இப்போ மிக்சியில் நல்லா அரைக்கணும். அரைச்சதுக்கப்புறம் நல்லா அரைச்சதுக்கப்புறம் இந்த இஞ்சி பூண்டு,
ம் ம்
இவ்வளோ வெங்காயம்,
ம். இல்லை, இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்க.
சரி
இப்போ வந்து அரைச்சிட்டு வரோம். ஓகேவா? விசில் அடிச்சுக்கிட்டே இருக்கு.
வேகட்டும், நல்லா வெந்துடும்.
சரி, இப்போ நான் இதை அரைச்சிட்டு வரேன். இதோட மூடி எங்க? மூடி இல்லாம அரைச்சா
மண்டையில வச்சு கொண்டைய பாரு.
விசில் பயங்கரமா போயிட்டே இருக்குதே.
அது போகிறதால ஒன்றும் இல்லவா, நல்லா வெந்துடும்.
சரி, நீங்க கேமரால ஏதாவது பேசிட்டு இருங்க, வாங்க, ஏதாவது சொல்லிட்டு இருங்க.
அதாவது நல்லா வெந்தால் தான் தானாக கலக்கும். ரெண்டாவது தக்காளி போடக்கூடாது. தக்காளி வந்து புதுசாக வந்து ஆரம்பித்தது. எதுக்கு எடுத்தாலும் தக்காளி போட்டால் அந்த குழம்போட டேஸ்ட்டே மாற்றிடும். அது தெரியாமல் தான் போடுறாங்க. இந்த இதுக்கு தக்காளி போடக்கூடாது. இதுக்கு தக்காளி போடக்கூடாது. போடாமல் தான் குழம்பு வைக்கணும். நல்லா அரைச்சிக்கணும்.
இப்ப தக்காளி இல்லைனால போடக்கூடாதுன்றீங்களா?
தக்காளி இல்லை, எவ்வளோ வேணும் 1/2 கிலோ இந்தா, அது நல்லா அரைச்சிக்க. நல்லா நான் அரைக்க விடு, நீ போட்டு அங்கே ஃப்ரிட்ஜ் எனக்கு வந்து சிந்தாமல் வேலை செய்யணும்.
இதெல்லாம் நான் அரைச்சிட்டேன். ஆ சரி சரி, இது வீடியோ.
ஆ வீடியோனாலும் சரி, சும்மா வேலை பார்த்தாலும் சரி, நல்லா அரைக்கணும். சிந்தக்கூடாது. சமையல் கட்டில் எந்த பொருளையும் சிந்தாமல் சுத்தமாக வேலை பண்ணணும்.
ஆ, இப்ப தேங்காய் சீரகம் அவ்வளவுதானே?
ஆமாம், நல்லா அரைப்பட்டுருக்கா. இந்த ஸ்பூன்ட்ட பாரு.
பாருங்க.
ஸ்பூன்ட்ட பார்த்தா தான் தெரியும்.
நீங்க
கையை விடக்கூடாது.
ம்
இன்னும் கொஞ்சம் அரைக்கணும், இன்னும் கொஞ்சம் அரை. நல்லா அரைக்கணும். தக்காளி பழம் போடவே கூடாது.
அங்க வீடியோல ஏதாவது பேசிட்டு இருங்க.
கவனமாக வேலை. தக்காளியை எக்காரத்து கொண்டு மீன் குழம்பு போட்டுக்கலாம். மீன் குழம்புக்குமே ஒரு 2 போடலாம். சிக்கனுக்கு போடலாம்.
ம். நாங்க நல்லா அரைச்சாச்சு.
ஆமாம், இதில் வந்து இப்போ இஞ்சி பூண்டு
அது காமிங்க.
இருக்கலாம். இஞ்சி பூண்டு
ஆ, இப்போ இந்த சீரகம், தேங்காய், இஞ்சி பூண்டு இப்ப போய் அரைச்சிட்டு வரேன்.
இல்லை இல்லை, இந்த வெங்காயத்தையும் சேர்த்து.
ரொம்ப கொடுமைப்படுத்துறீங்க.
ரொம்ப இல்லை இல்லை, ரொம்ப மைய அரைக்கக்கூடாது. மைய அரைக்கக்கூடாது.
ம். நீங்க அங்க போங்க, மையா அரைக்காதீங்கன்னு சொல்லுங்க, போங்க வீடியோ.
மைய அரைக்காம ஓரளவுக்கு பரபரன்னு அரைக்கணும்.
ம்.
அரைச்சி வச்சு ரெடி பண்ணிட்டோன்னா இப்போ அதை ஒரு 10 நிமிஷம் ஆகும் இதை எடுக்கிறதுக்கு, குக்கர் எடுக்கிறதுக்கு. அது எடுத்ததுக்கு அப்புறம் அது வெந்திருக்கும். கத்திரிக்காய் தேங்காய் எல்லாம் ஒன்றா போட்டு கொதிக்க வச்சா குழம்பு கமகமன்னு வாசனை வரும். கடைசியாக தாளிக்கணும்.
ஏன் மையா அரைக்க கூடாது?
ரொம்ப அரைக்காத போதும். அந்த இஞ்சி பூண்டை மையம் அரைச்சா அதோட டேஸ்ட் வேறு மாதிரி போயிடும். அதோட அந்த
தாங்க.
பிரியாணிக்கு
அங்க காமிங்க அரைச்சத. ம்.
அதுக்கப்புறம் அந்த இஞ்சி பூண்டு எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அதை வந்து ரொம்ப மையம் அரைக்கக்கூடாது.
அவ்வளோதானா?
ஆமாம், இதை அரைச்சி வச்சுட்டு அதை விட்ட உடனே குழம்பு போட்டுருவோம். ஒரு அரைச்சாச்சு.
ஆ.
இனி அதுக்கு குக்கர் விட்ட உடனே இந்த கத்திரிக்காய் இந்த மசாலா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கத்திரிக்காய் வேக தண்ணி வச்சாவே குழம்பு அதுக்குள்ளே ரெடி ஆயிரும். அதாவது அந்த குழம்பு வந்து வெளியில் இருந்து வீட்டுக்கு வாரவங்க அதை பார்த்தே சாப்பிட கேட்டுருவாங்க. இதுதான் குழம்பு. தக்காளி தேவையில்லை. சரி,
தக்காளி இல்லாமல் எப்படி ஆட்டுக்கால்? என்ன சொல்ல விடுங்களேன். மறைஞ்சு மறைஞ்சு மறைஞ்சு
ஆ சொல்லு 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 சொல்லு. மருமகா அவ படித்து எனக்கு சொல்லணும். நான் சரி, எல்லார் வீட்டையும் கவனமாக கேட்டுருங்க. என்ன மருமகா?
அவங்களுக்கு தெரியும் நீங்க எப்படி பண்றீங்கன்னா.
ஆ,
இல்ல இது ஏன் குழம்புன்னா நான் உள்ள என்டர் ஆவேன். இது உங்க குழம்பு, அதனால நீங்க தான் என்டர் பண்ணணும்.
நான் சொல்கிற மாதிரி நீங்கள் எல்லாரும் வைங்கம்மா.
ம், ஓகேப்பா.
ம்,
அந்த விசில் விட்ட உடனே எடுத்துட்டு அதுக்கப்புறம் தாளிக்கணும். அதை தாளிக்கிறத எடுக்கலாம், சரியா?
ஆமாம் ஆமாம். விட்ட அப்புறம் தான் எடுக்கணும், எல்லாம் பொங்கி சிந்திரும்.
ம்.
இப்போ வந்து கறி வந்து சூப்பராக வெந்துருச்சு. வெந்துருச்சா?
காட்டுங்க, கேமரால காட்டுங்க.
ஆ ஆ, வெந்துருச்சா? கறி நல்லா வெந்துருச்சு.
ம். குழம்பு பார்க்கவே சூப்பரா இருக்கே.
மசாலா ஆமாம் எல்லாம் போட்டால் இதை பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணணும், இந்த கத்திரிக்காவை அதோட சேர்க்கணும்.
ம். ம்.
கத்திரிக்காவை
பச்சை கத்திரிக்காவா?
மெட்ராஸில் வெள்ளை கத்திரிக்காய் கிடைக்காது.
இல்ல இல்ல, வேக வைக்காத கத்திரிக்காய்.
ம், வேக வைக்காத கத்திரிக்காய். ஆமாம், வேக வைக்காத கத்திரிக்காய் இனிமேல் தான் போடணும். ஏன்னா அப்போதே போட்டால் அந்த கத்திரிக்காய் வந்து ரொம்ப கூழாக போயிடும்.
ஓ, வேக வைக்காத கத்திரிக்காவை திருப்பியுமா?
ஆமாம், அது ஆமாம், அதுக்கு பிறகு அது கூட போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வைக்கணும்.
ம். ம். ஓ,
இதை வேக வச்சுட்டா கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் தான் தேங்காய் எல்லாம் சேர்க்கணும்.
ம். ம்.
அப்போ அதை அரைச்சி வச்சோம்னா அந்த தேங்காவெல்லாம் அது கூட சேர்க்கணும். தெரியுதா?
ஆ, தெரியுது.
ஆமாம். அதை வந்து டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம். ஆ, சுடலை.
சுடலை.
சுட்டா கூட காமிச்சிக்க மாட்டீங்களோ?
அதாவது ஆகுத நிறைய தண்ணி ஊற்றி போடணும். ஏன்னா குழம்பு வந்து இது வந்து ரொம்ப திக்னஸாக வேண்டாம், ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கணும்.
ம்.
கொஞ்சம்
ம்.
வெந்த உடனே ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடணும்.
ம்.
திறந்தான் வைக்கணும், குக்கர் வச்சு மூடக்கூடாது.
ஓகே. ம்.
நல்லா வேகணும். வெந்ததுக்கு அப்புறம்
ம். ம்.
தேங்காவை ஒரு கொதி, ரொம்ப கொதிக்க வைக்காமல் அதுக்கப்புறம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் அந்த வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தாளிக்கணும்.
ம். ஆ.
அவ்வளோதான்.
ம்.
கொஞ்சம் வேகட்டோன்னே கத்திரிக்காய் வேகணும்.
ம். ம்.
பெரிய அடுப்பில் வச்சா கூட கொஞ்சம் சீக்கிரம் இதாயிரும் இருக்கும்.
இப்போ என்ன பண்ண போறீங்க? அந்த அடுப்பு எதுக்கு பற்ற வைக்கிறீங்க?
இல்லை இல்லை, பெருசுனா கொஞ்சம் சீக்கிரம் கொதிக்க வந்துடும்ல.
ஓ, இப்போ தாளிக்கலாம்ல?
அதுக்காக இப்போ தாளிக்கக்கூடாது. கடைசியாக தான் எந்த குழம்புமே மீன் குழம்பை தவிர காரக்குழம்பை தவிர மற்ற குழம்புலாம் கடைசியாக தான் தாளிக்கணும்.
ம்.
தாளித்ததுக்கப்புறம் கொதிக்க வைக்கக்கூடாது, அந்த வாசம் போயிடும்.
ம். ம். இது ஸ்டெப்பா?
ஆ ஆமாம், இதான் இதோட கரெக்டாக இதோட இது பண்ணால் நல்லா இருக்கும்.
இதுதான் ப்ராசஸா?
அதாவது பழைய காலம் அப்படி தான் வைப்பாங்க. விறகு அடுப்புலலாம் இப்படி தான் வைப்பாங்க.
ம்.
அது ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். முதல்ல
இந்த கறி குழம்பு உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா?
இது எங்கள் அம்மாவோட அம்மா,
ஓ, உங்க வளர்த்தம்மாவா?
வளர்த்தம்மா.
Okay okay. ம்.
வளர்த்தம்மா வச்சு கொடுப்பாங்க அப்போ.
ம்.
அதான் அப்படியே. ஆனால் அப்போ வந்து அந்த கறி மசாலா போட மாட்டாங்க.
ம்.
நான் இப்போ இந்த எல்லாரும் கறி மசாலாவை யூஸ் பண்ணனால அது கொஞ்சம் பொடி திரித்து வச்சுருக்கேன்.
ம். ஆ.
ஏலம், கிராம்பு, பட்டை எல்லாம் பெருஞ்சீரகம் எல்லாம் திரித்து பட்டை அந்த திரித்து வச்சுருக்கேன்.
அதில் என்னென்ன இருக்கு?
எல்லாம்
ஓ, இதான் உங்க சீக்ரெட்டா?
ஆமாம், இந்த இருக்கலாம். இதான் வாசமாக இருக்கும், வாசமாக காலி ஆயிடுச்சு.
அதை காமிங்க. அதில் என்னென்ன இருக்கு?
அதாவது ஒரு இவ்வளோ பெரிய சைஸுக்கு ஒரு டம்ளர் பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் ஒரு 10 கிராம்பு, ஒரு 15 ஏலக்காய், அந்த சுருள் பட்டை இவ்வளோ இவ்வளோ இந்த சைஸுக்கு 2 போட்டு மொத்தமாக திரித்து ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கணும்.
ம். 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 ம்.
இதை பிரியாணிக்கு யூஸ் பண்ணலாம், குருமா குழம்புக்கு, கறி குழம்புக்கு, எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம்.
ம்.
இதை அடைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா அது வேகட்டும்.
ரெடி ஆயிடுச்சா?
அது எப்படி ரெடி ஆகும்? வேகணும், கத்திரிக்காய் வேகணும்.
அப்படியா?
ஆனால் இது கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வேலை செய்ய முடியும். இப்போ வைக்கலாம், குக்கரில் மறுபடியும் தூக்கி மூடி வைக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்காது.
எப்படியா அடுத்த நாளுக்குள்ள முடிச்சிடலாமா?
அது உங்களுக்கு வந்து நீங்கள் அவசர உலகம், டக்கு டக்கு குக்கரில் தூக்கி வச்சுட்டு போவீங்க.
ஏன்னா அப்படியே வச்சா அது வந்து எனக்கு டேஸ்ட்டு பிடிக்காது. இது கொஞ்சம் இது கத்திரிக்காய் அதான் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துருமே.
ம். ஆ சரி சரி.
ஒரு கொதி கொதித்த உடனே இதை தூக்கி போட்டோம்னா ரெண்டும் சேர்ந்து ஒரு 10 நிமிஷம் அதாவது கொதிக்கட்டும்.
ஆ. 10 நிமிஷம் 10 நிமிஷம் இதுவே ஆயிடுத்தே.
அது ஆகத்தான் செய்யும்.
ம்.
ருசியாக சாப்பிடாண்டா ஆகத்தான் செய்யும். மாவுக்கும் ஆசை, கொழுக்கட்டைக்கும் ஆசையாக இருக்கக்கூடாது.
அது என்ன கதை?
அதாவது ஒருத்தர் மாவும் வேணும்னு ஆசைப்படுவாங்கன்னா, கொழுக்கட்டையே வேணும்னு ஆசைப்படுவாங்களாம்.
ஆ.
மாவு முதல்ல ரெடி ஆயிரும், கொழுக்கட்டை கொஞ்சம் வெயிட் பண்ணணும்ல, வேக வைக்கணும்ல.
வெறும் மாவு எப்படி தின்ன முடியும்?
வெறும் மாவு சக்கரை போட்டு திம்பாங்க ஒருத்தர்.
ஓ, அந்த மாதிரியா? வேக வச்ச மாவு தான் சொல்றீங்களா?
ஆமாம், வேக வைக்காமல் வெறும் மாவில் கொஞ்சம் சர்க்கரையை கலப்ப பண்ணி சாப்பிடுவாங்க ஒருத்தர்.
ம். புட்டு மாவு சொல்றீங்களா?
புட்டு மாவுனாலும் சரி, வெறும் அரிசி மாவுனாலும் சரி, சாப்பிடுறவங்க சாப்பிடுவாங்க.
ம்.
சரி, இது வேக கொஞ்சம் கொதிக்கட்டும்.
சரி, அப்ப நான் ஒரு தூக்கம் போட்டு வந்துடலாம்ல.
ஆ ஆ தூங்குறதுலே இரு. குழம்பு கத்திரிக்காய் போட்டு.
இருங்க இருங்க, அந்த குழம்பு கொதிக்குதா?
ஆமாம், கொதிக்குது பாரு.
ஓகே. ம்.
இன்னைக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டேன், கத்திரிக்காய் கொஞ்சம் சிறுசாக போடணும்.
ம்.
சரி, இனி தேங்காய் அப்போ தான் அரைச்சி வச்சோம்ல, இஞ்சி பூண்டு தேங்காய் எல்லாம் அதெல்லாம் சேர்த்து.
ஆ. ம். உப்பு போட்டீங்களா?
உப்பு முதல்லே போட்டுறணும் சொன்னேன்ல.
ஆ சரி சரி.
உப்பு வந்து முதல்ல வேக வைக்கும் போதே உப்பு உரப்பு எல்லாம் முதல்ல போட்டுறணும்.
ம். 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 அவ்வளோதானா? முடிஞ்சிச்சா?
நம்ம தாளிக்கணும், அவ்வளோதான். கொதிக்கணும்லாமா தேங்காய் கொதிச்சு காஞ்சிருக்கோம்.
ஆ. இப்போ தேங்காய் கொதிக்குதா?
ஆமாம், கத்திரிக்காய் என்ன கூறு கட்டாலும் அன்றைக்கி பெருசாக போட்டேன். இவ்வளோ பெருசு போடக்கூடாது. சரி, போட்டாச்சு. இதை விட சிறுசாக போடணும் கத்திரிக்காயை.
ம். ம்.
இப்படி நல்லா கொதித்து வாசம் வந்தோடனே தாளிக்கணும்.
ம். ஓ, அதுக்கப்புறம் தான் தாளிச்சு கொட்டணுமோ?
ஆமாம், தாளிச்சிட்டு மறுபடியும் கொதிக்க வைக்கலாம். வாயில் ஊற்றி பாரு, உப்பு உரப்பு.
நீங்க ஊத்தாதீங்க.
நான் ஊற்றுறேன்.
சப்புன்னு இருக்கு.
அதான் உப்பு போடணுமா?
ஆமா, உப்பு போடணும்.
அதான் கேட்டேன், உப்பு கொஞ்சம் கம்மியாக போடணும். அப்புறம் உப்பு தெரிஞ்சது. இப்போ இதை போட்டோடனே உப்பு கம்மியாக இருக்கும்.
உப்பு தானே பண்ணணும், காரம் இருக்கலாம்.
ஆ, காரம்லாம் இருக்கு.
உப்பு ரொம்ப போட்டுக்கூடாது.
இப்போ கொதிக்கணுமா?
ஆமாம், அது கொதிக்கணும். அந்த கொதி ஏன் கொதிக்க வைக்கணும் அப்படின்னா, குழம்பு வந்து ஒரு கூட கொஞ்ச நேரம் இருந்துச்சுன்னா கெடாது.
ம்
தேங்காய் போட்டு ஓரளவு கொதிக்கணும் குழம்பு. ரெண்டாவது இஞ்சி பூண்டு வேற போட்டுக்கோமா, அதனால் கொதிக்கணும்.
ம்.
இப்போ இந்த பொடியும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓ, நீங்கள் என்ன பொடி அது அப்போ சொன்னீங்களே?
பிரியாணி பவுட்ரு மாதிரி சொன்னேன்ல,
என்னென்னது?
ஏலம் கிராம்பு பட்டை.
Okay okay okay. ஆ, அது எத்தனை டீஸ்பூனு?
இந்த ஸ்பூனு 3 ஸ்பூன் போடு. குழம்பு நிறையா இருக்கலாம்.
இது உங்கள் ஸ்பூன் ரொம்ப சின்னதாக இருக்குது. கரெக்டாக பார்த்தோன்னா ஒரு டீஸ்பூன் வரும்னு நினைக்கிறேன் இல்லை?
ஆமாம்,
ம். இப்போ பொடியை போட்ட.
இதை விட அதிகம். ஆமாம், இதே போட்டால் வாசம் வரும். இது வந்து சத்து தான் அந்த பொடி 3 அந்த இது வந்து
அப்போ இது என்ன மருந்து குழம்பா அப்போ?
மருந்து இல்லை.
ம்.
அதாவது கறி குழம்புக்கு என்ன யூஸ் பண்ணுவோம்? இது மருந்தா?
பட்டம். ஓகே.
அதுதான். அது எப்படி மருந்து குழம்பு?
ம்
கிட்டத்தட்ட இதில் நான் சேர்த்துருக்கெல்லாம் மருந்து தான்.
ம்
கெமிக்கல் இல்லாமல் இருக்கணும். பொடி நம்ம தனியாக செய்து தான் வச்சுருக்கோம். கடையில் வாங்கலை, எக்காரணத்து கொண்டும் கடையில் பொடி கிடையாது.
ம் ம்.
அதனால்
அவ்வளோதானே?
ஆமாம், தாளிக்கணும் கடைசியாக. கொஞ்சம் போது ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும்.
மறுபடியும் 10 நிமிஷமா?
ஏம்மா அது வந்து வாடை போடணும். நீனா அப்பலே தாளிச்சு வச்சுட்டு தூர போயிடுவேன்.
ஆமாம்.
அப்படி இருக்கக்கூடாது.
இது இது கறி, இது கால் குழம்பா இல்லை ரெஸ்ட் எடுக்கிற குழம்பா?
கால் குழம்பு. அதாவது இப்போ நீனா என்ன பண்ணியிருப்ப, கால் கூட கத்திரிக்காய் ஒன்றா போட்டு ஒன்றா வெந்து அது கூழாக போயிடும்.
ஆ
கத்திரிக்காய் வந்து அந்த கூழாக போனோடனே அதோட டேஸ்ட்டே மாறி போயிடும்.
ஆ.
இது கொஞ்சம் மெதுவாக தான் நடக்கும். ஆனால் சாப்பிடும்போது நல்லா சாப்பிடுவீங்க.
ஆனா உங்க வீட்டுல அந்த கால் குழம்பு பண்றது எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. ஏன்னா ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு வரலாம்.
அதாவது அவங்க வீடியோவில் போடும்போது அவங்களும் உடனே நான் அதை குக்கரில் வச்சேன் ரெடி ஆகிட்டு மறுபடியும் திறந்தேன்னா இப்போ 5 நிமிஷத்துலேயே திறக்க முடியும்.
ம்.
இதே மாதிரி தான் வெயிட் பண்ணி தான் திறப்பாங்க.
ஆ. ஓ, சரி சரி.
ஆமாம், நீ அவங்க நம்மளை மாதிரி எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து போடுவாங்க. ஆமாம், இப்படி வச்சுட்டா உனக்கு வந்து காரம் கம்மியாக இருந்தால் பிள்ளைகள் இஷ்டமாக சாப்பிடும்.
ம் ம். ஆமா, அங்க சொல்லுங்க. ம்.
காரம் கம்மியாக இருந்தால் பிள்ளைகள் வந்து இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இது நம்ம கொஞ்சம் பெரியவங்களாக இருக்கிறனால குழம்புல நல்லா காரம் உப்பு எல்லாம் போடணும். உஷாராக பேச.
பூசாரி வச்சுட்டாங்கன்னா எத்தனை டப்பா நடிக்க வராங்க.
சரி, அவ்வளோதானே கால் குழம்பு?
ஆமாம்.
மறுபடியும் 5-10 நிமிஷம் கழிச்சு வரணுமா?
ஆமாம், ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தான் வரணும். தாளிச்சு தாளிச்சு கொட்டணும்.
சரி, ஓகே. அப்போ நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து வரேன்.
ஆமாம்
இது ரெடியா? கொச்சிச்சா? கத்திரிக்காய் வந்துருச்சா?
ஆமாம், கத்திரிக்காயெல்லாம் வெந்துருச்சு.
ஆ,
கத்திரிக்காய் இன்னும் கொஞ்சம் சின்ன சைஸாக கூட போடலாம். நான் தான் அந்த அளவு பெருசாக போட்டேன்.
ஏன் சின்ன சைஸாக போட்டேன் என்ன, பெரிய சைஸாக போட்டேன் என்ன? எப்படி சாப்பிட தானே போகிறோம்.
சாப்பிட போகிறோம், இருந்தாலும் அந்த சின்ன டேஸ்ட்டுக்கு தனி மதிப்பு.
ஓ
சின்ன கத்திரிக்காய்.
ஓ, சரி சரி. இப்போ என்ன பண்ண போகிறீங்க? கடாயை வச்சிட்டீங்க.
கடாயை வச்சாச்சு, தாளிக்கணும்.
ம் ம். அது என்ன எண்ணெய்?
ரீஃபண்ட் ஆயில் தான்.
இன்னும் கருப்பாக கிடக்குது. ஏற்கனவே தாளிச்ச எண்ணெயா?
அது தாளிச்ச எண்ணெய், அதனால்
ஸோ நீங்கள் ஒன்றுமே வேஸ்ட் பண்ண மாட்டீங்க.
வேஸ்ட்டுங்க பேச்சுக்கே இடம் இருக்காது.
ம். இது என்னது?
கடுகு அவ்வளோதான் இருக்குது.
எண்ணெய் சூடாகணும்ல?
கடுகு அது இப்போ சூடாக
எடுக்கிறதுக்குள்ளே சூடாயிடுமா? ம். வெடிக்கவே இல்லை.
நல்லா வெடிக்கல.
ஆ.
இது கூட ரெண்டு சின்ன சீரகம் போட்டுக்கலாம்.
ம். சின்ன சீரகமா? காட்டுங்க. ஓகே. ம், போடுங்க. ஆ, வெடிக்குது.
அது வெடிச்சதுக்கப்புறம் தான் சீரகத்தை போடணும்.
ம். அப்புறம் சின்ன வெங்காயமா? ஆமாம்.
நல்லா கொஞ்சம் செவக்காக இருக்கணும்.
ம்.
அதாவது அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கினா தான் வாசம் வரும்.
கருப்பு கலரில் வரணுமா?
கருப்பாலாம் வரக்கூடாது.
ஆ.
கருப்பாக வந்தால் தீஞ்சிட்டுன்னு அர்த்தம்.
ம்.
கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வரும்.
ஆ, ப்ரௌன் ஆயிடுச்சே.
இந்த கருவேப்பிலை இப்படி போடும்போது தான் அந்த வாசம் நல்லா இருக்கும்.
ம். தீயை கம்மி பண்ணுறீங்க.
கம்மி பண்ணால் தான் அந்த குழம்ப
ம்.
அப்படி போட்டணும். அது வாசம் வரும் நல்லா.
அவ்வளோதானா?
அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது கட்டியாக இருக்கிறனால நான் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் அதே வேஸ்ட் பண்ணாமல் கொஞ்சம் சுடு தண்ணி, கொஞ்சம் சூடு பண்ணோடனே தண்ணியெல்லாம் ஊற்றிடணும்.
ம் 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 ம்.
இப்போ இது வந்து
இது எவ்வளோ நேரம் கொதிக்கணும்?
அது சும்மா தண்ணி நல்லா சூடு ஏறினாவே போதும்.
ஓகே.
குழம்பு கட்டி ஆயிடுச்சா?
ஆ, சூப்பராக இருக்கு.
குழம்பு நல்லா காணும்.
இதில் வாழை இலை போட்டு சாதம் ஊற்றி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வாழை இலை இருக்குல்ல?
ஆமாம்.
வாழை இலை வச்சு நம்ம வீட்டில் வாழை மரம் இருக்குது.
ம் சரி.
அதனால் வாழை மரத்தில் உள்ள இலை அந்த.
ம். அவ்வளோதானே?
ஆமாம்.
சாப்பிடலாமா?
ஆயிடுச்சு. சாப்பிட வரவங்க வாங்க. குழம்பு ஆ, குழம்பு பாருங்க.
குழம்பு பார்க்கலாமா?
கறிலாம் நல்லா வெந்துருச்சு. என்ன எல்லாம் கலந்துட்டா குழம்புல நிறைய ஊற்றி சாப்பிட்றதுக்கு.
ம். ம். ஆனால் தக்காளி இல்லாமல்.
தக்காளி தேவையில்லை. தக்காளி சேர்க்கக்கூடாது.
சூப்பர்.
தக்காளி சேர்த்தா அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி போயிடும்.
ஓகே.
ஆ.
சாப்பிட போகலாமா?
சாப்பிட போகலாம். பாய்.
ஓ ம்.
நான் சொல்லி கொடுக்குற மாதிரியே பண்ணுங்க. ஆனால் சோம்பேறித்தனம் பண்ணக்கூடாது. ஏன்னா வேலை அதிகமாக தான் தெரியும். முதல்ல ஒரு தடவை சொல்லும்போது என் மருமகா சொல்றதெல்லாம் அவள் என்ன பண்ணுவாள், அடுப்பில் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு குக்கரில் மூடி வச்சு.
இதெல்லாம் நான் சொல்ல சொல்லலை, குழம்ப பற்றி சொல்லுங்க போதும்.
ஆமாம், இதே மாதிரி செய்ய சூப்பராக சாப்பிடுவீங்க. உங்கள் வீட்டுக்கு வாரவங்க இதை சாப்பிட்டு போய் அவங்க மறுபடியும் வைப்பாங்க.
ம்.
பாய்.